ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன் மனதில் மிகப்பெரிய யோசனை இருக்கிறது. உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய சிக்கல் இருக்கின்றது என்று தெரிந்ததால் தான் அவசரமாக உன்னிடம் பேசுவதற்கு காலையிலிருந்து காத்து கொண்டிருக்கிறேன். விரைவில் எல்லா விதமான பிரச்சனைகளில் இருந்தும் சிக்கல்களிலிருந்தும் வெளிவருவதற்காகத்தான்
நான் உனக்கு ஒரு வழியை காட்டுகின்றேன் என் செல்லமே.
முன்பு உனக்காக நான் ஒன்று கூறியதை நீ மறந்துவிட்டாய். அதனால் தான் இப்பொழுது நீ துன்பப்பட்டு கொண்டிருக்கிறாய். அது என்னவென்று தெரிய வேண்டுமா? இதை முழுவதுமாக கேள் என் தங்கமே. இப்பொழுது உன் வாழ்வில் ஒரு துன்பம் உள்ளது. இதே போன்ற துன்பத்தையும் நீ இதற்கு முன்பாகவே அனுபவித்திருக்கிறாய். நன்றாக யோசித்துப்பார். ஆனாலும் கூட மீண்டும் மீண்டும் ஏன் அதே போல துன்பங்கள் என் வாழ்வில் நடக்கின்றது என நீ யோசித்தாயா? ஏனெனில் ஏதாவது ஒரு விதத்தில் நீ கஷ்டப்பட்டு விட்டால் உடனே அதன் காரணம் என்னவென்று அறிந்து கொண்டு அனுபவத்தை புரிந்து கொண்டு சில நாட்கள் அமைதியாக இருக்கிறாய். ஆனால் மீண்டும் உனக்கு கிடைத்த அனுபவத்தை மறந்துவிட்டு மீண்டும் ஏற்கனவே எப்படி இருந்தாயோ மீண்டும் உன் வாழ்க்கையை அதே போல மீண்டும் உன் வாழ்க்கையை ஆரம்பித்து விடுவதால் தான் மீண்டும் மீண்டும் சிக்கலை எதிர்கொள்கிறாய். வாழ்க்கையில் கிடைக்கின்ற எந்த ஒரு அனுபவத்தையும் மறந்து விடாதே என் தங்கமே. நீ இப்படிப்பட்ட நிலையில் மனம் முழுவதும் ரணமாகி காயத்தோடும் வேதனையோடும் மன வருத்தத்தோடு இருப்பதை என்னால் பார்க்க முடியவில்லை. மீண்டும் இப்படி ஒரு நிகழ்வு நடக்காமல் இருக்க வேண்டுமானால் உன்னுடைய குரு பகவான் சொல்வதை முழுமையாக கேள். உனக்கு மிகவும் இலகிய மனது. யார் என்ன சொன்னாலும் எளிதாக நம்பிவிடுகிறாய். எல்லோரும் நல்லவர்கள் என்று நம்புகிறாய். எல்லாம் சரிதான். ஆனால் உன்னிடம் ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்கின்றது அல்லவா? எல்லோரையும் எளிதாக நம்பும் நீ எல்லோரிடமும் எதிர்பார்ப்புகளையும் வைக்கிறாய். அவர்களுக்கு உண்மையான அன்பையும் கொடுக்கிறாய். யாராவது ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டால் அவர்கள் சொன்னதுதான் சரி என்று நம்புகிறாய். உன்னையும் அறியாமல் உன் மீதான முழு பற்றையும் அவர்களுக்கு கொடுத்து விடுகிறாய். அதற்கு பிறகு அவர்கள் நல்லவர்கள் இல்லை என்று தெரிய வரும் பொழுது நீதானே வேதனைப்படுகிறாய். அதனால் அவர்களுக்கு எந்த நஷ்டமும் இல்லையே. அவர்களுக்கு வேண்டியது எல்லாம் செய்து கொடுத்த நீ, அவர்களுக்கு உதவி செய்த நீ, அவர்களும் உன்னை போல அன்பாக இருப்பார்கள் என்று நீ நம்பினாய். ஆனால் அவர்கள் உன் அன்பை புரிந்து கொள்ளாமல் உன்னை ஏமாற்றி விட்டார்கள் அல்லவா? வருந்தாதே. நீ யாருக்கு அன்பை கொடுக்கிறாயோ இல்லையோ, என்னிடம் அன்பை கொடுத்தாலும் சரி, கொடுக்கவில்லை என்றாலும் சரி, உன்னுடைய குரு பகவான் உனக்கு கொடுப்பதை நிறுத்த மாட்டேன். கொடுத்து கொண்டிருப்பதை நான் தடுக்கவும் மாட்டேன். ஆம் என் செல்லமே, உனக்காக நான் பல விஷயங்களை செய்து கொடுக்க யோசித்து திட்டமிட்டு வைத்துள்ளேன். உன் வாழ்வில் என்ன நடந்தாலும் சரி, உன்னுடைய குரு பகவான் நான் உனக்கு நல்லதை செய்து கொண்டு தான் இருப்பேன். மனதளவில் நீ எவ்வளவு நொறுங்கி போயிருக்கின்றாய் என்பது எனக்குத்தான் தெரியும். உன் வாழ்வில் என்ன நடந்ததோ அது போன்ற ஒன்றை அதே நபரிடமோ அல்லது வேறு நபரிடமோ நீ எதிர்பார்க்கவும் வேண்டாம், யாரிடமும் ஏமாற்றம் அடையவும் வேண்டாம். ஒரு கட்டத்தில் நீ நம்பியவர்கள் எல்லாம் உன் மனதை காயப்படுத்தத்தான் போகிறார்கள். உன்னை புரிந்து கொள்ளாமல் உனக்கு எதிராக பேசத்தான் போகிறார்கள். மீண்டும் மீண்டும் மனமுடைந்து போகாதே என் செல்லமே. யாரிடமும் அளவுக்கு மீறிய அன்பு வைக்காமல் உன்னுடைய கடமையை மட்டும் சரியாக செய்து வா. நீ மகிழ்ச்சியாக உன்னுடைய கடமையை செய்து வந்தால் உன்னுடைய ஆசைகளும் விருப்பங்களும் தானாக நிகழும். எந்த எதிர்பார்ப்பையும் வைத்து ஏமாற மாட்டாய். என் அன்பு பிள்ளையான உனக்கு எதற்காக அறிவுரை சொல்கின்றேன் என்று தெரியுமா? நீ கஷ்டப்படுவதையோ காயப்படுவதையோ வேதனைப்படுவதையோ வருத்தப்படுவதையோ எதையுமே என்னால் பார்த்து கொண்டு இருக்க முடியாது. இதுவரை நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் காரணம் உன் கர்ம வினைதானே. அதற்கு நானே முற்றுப்புள்ளி வைக்கிறேன். இங்கு எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை நீ புரிந்து கொள். இங்கு யாரும் உனக்காக பிறப்பெடுத்து வரவில்லை. அவரவர் முன்ஜென்மத்தில் செய்த கர்ம வினையை தீர்ப்பதற்காகத்தானே பிறவி எடுத்திருக்கிறார்கள். அதை தெளிவாக புரிந்து கொண்டு உனது எதிர்பார்ப்புகளை அவர்கள் மீது வைக்காமல் இயல்பான உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டு உன் கடமைகளை செய்து கொண்டு வா. இப்பொழுது உன் மனதில் இருக்கும் வலியும் வேதனைகளும் சில நாட்களில் உன்னை விட்டு விலகும்படி நான் செய்கிறேன். மீண்டும் இதுபோல் நடவாமல் இருக்க நீ பார்த்துக்கொள் என் செல்லமே. இப்பொழுது நான் சொல்வதை நீ எந்த அளவிற்கு புரிந்து கொண்டாயோ அந்த அளவிற்கு தான் உன் வாழ்க்கையில் அதை பயன்படுத்த முடியும். ஒருவேளை நான் சொல்வது உனக்கு புரியவில்லை என்றால் உன் மனம் அமைதியாக இருக்கும் பொழுது மீண்டும் ஒரு முறை இதை கேட்டுப்பார். இது உன் வாழ்க்கைக்கு சரியாக பொருந்தும்படிதான் இதை நான் சொல்லியிருக்கிறேன். மிகவும் நெருக்கமானவர்களிடம் இருந்துதானே உனக்கு பிரச்சனைகள் வருகிறது. ஏனெனில் கர்ம வினைப்படி அவர்கள்தான் உன்னை ஏமாற்ற வேண்டும், அவர்கள்தான் உனக்கு துரோகம் செய்ய வேண்டும், அவர்கள் மூலமாகத்தான் வலியையும் வேதனைகளையும் அனுபவிக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்ன எழுதியிருக்கிறது என்று நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்கள் எதற்காக பிறப்பெடுத்திருக்கிறார்கள் என்று புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தால் எதை நினைத்தும் கவலைப்பட மாட்டாய்தானே. அமைதியாகவும் நிதானமாகவும் உன் வாழ்க்கையை வாழ முயற்சி செய். இந்த முறை எவ்வித பற்றையும் யார் மீதும் வைக்காமல் எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி நீ நீயாகவே இரு. யாருக்காகவும் மாறாமல் நேர்மறை விஷயங்களை நீ செய்ய வேண்டியதை சரியாக செய். உன்னுடைய குரு பகவான் நான் உனக்கு துணையாக இருந்து வழி நடத்தி கொண்டே இருப்பேன் என் செல்லமே. அதே போல உனக்கு எதை எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். என் மீது நீ வைத்திருக்கின்ற நல்ல எண்ணத்தின் காரணமாக நிச்சயம் உன் விருப்பங்களை நான் நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். உன் மனதில் தோன்றும் விஷயங்களை எல்லாம் செய்ய நினைக்காமல் எதையும் அலசி ஆராய்ந்து அதில் எது நல்லது எது கெட்டது எந்தவித உள்நோக்கமும் இல்லாமல் செய்ய பார்த்து பழகு. இந்த முறை கர்ம வினைகளை நான் முழுமையாக தீர்த்து வைப்பேன். சரியான உன் வாழ்க்கையை புரிந்து கொண்டால் நிச்சயமாக நீ வெற்றி பெற்று ஜொலிக்கலாம் என் செல்லமே. நம்பிக்கையோடு இருந்தால் மீண்டும் உன் வாழ்வில் துன்பமே வராத அளவிற்கு நான் பார்த்துக் கொள்வேன். இப்பொழுது நீ தெளிவான முடிவை எடுக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறாய். நிச்சயமாக நீ வெற்றி பெறும்படி நான் உனக்கு துணையாக இருப்பேன். உன்னுடைய குரு பகவான் என்னை மனதில் நினைத்து கொண்டு என்னையே போற்றி என சொல்லிக் கொண்டிரு. உனக்கு மனம் பாரமாக இருக்கும் பொழுது எல்லாம் உன் குரு பகவான் நானே உன்னை தேடி வந்து உனக்கு உதவி செய்வேன். உனக்குள் ஒளியாக இருந்து நான் உனக்கு ஆறுதல் தருகிறேன் என் செல்லமே. நீ எதற்கும் கவலைப்படாதே. நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் என் ஆலயத்திற்கு வா. தைரியத்தையும் துணிச்சலையும் கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இது போன்ற சூழ்நிலையை கடந்து வரும் அளவில் உனக்கான நல்ல வழிகளை நான் காட்டுகிறேன். உன் எண்ணங்களை மாற்றி அமைத்து எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி நான் செய்து காட்டுவேன். என் மீது நம்பிக்கை கொண்டிருக்கும் உன்னை உன்னுடைய ஏமாற்றமும் கோபமும் வலியும் அத்தனையும் உன் மனதில் இருக்கும் சக்தியை எல்லாம் வெளியேற்றிவிடும். அதையெல்லாம் விலக்கி வைத்து உன் வாழ்வில் நீ கோபப்படாத அளவிற்கு எல்லாவித நல்ல எண்ணத்தையும் நல் புத்தியையும் உனக்கு நான் கொடுப்பேன். வலியும் ஏமாற்றமும் உன்னை நெருங்காத அளவிற்கு எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாக உனக்கு நான் நடத்தி கொடுக்கிறேன் என் செல்லமே. நானே உனக்கு துணையாய் இருந்து ஆசீர்வதிப்பேன். ஆசீர்வாதம் என்பது உன் உள்ளத்திற்கு சென்று அமைதிப்படுத்தும். தவறி போய் கூட நீ பழைய நிலைக்கு செல்லாதே. வேண்டுமென்றால் தேவையற்ற சிந்தனையிலிருந்து உன்னை மீட்டெடுப்பதற்காக மௌன விரதம் இருந்து பார். அனாவசிய பேச்சுகளை நீ தவிர்த்து விடு. உன்னுடைய உள்ளத்திற்கு தைரியத்தையும் உன் எண்ணத்திற்கு தேவையான மாற்றத்தையும் நிச்சயமாக நான் அமைத்து கொடுப்பேன். நான் உன் வாழ்வில் செய்யக்கூடிய மாற்றமானது நிச்சயம் உனக்கு வெற்றியை கொடுத்து வழி நடத்தும். தொடர்ந்து உன்னுடைய மனமானது என்னுடனே இருக்கும் பொழுது உனக்கு சரியான வழி கிடைத்து தொடர்ந்து உன்னால் அதே நிலையில் பயணிக்க முடியும். நல்ல எண்ணங்களோடு நல்ல பழக்கங்களை நீ பின்பற்றி வாழ். நல்ல பழக்கங்களை நீ பின்பற்றி வாழ்ந்து வந்தால் எல்லா சூழ்நிலையிலும் உன் குரு பகவான் உனக்கு துணையாக நான் இருந்து எப்பொழுதும் சந்தோஷத்தை கொடுத்து கொண்டே இருப்பேன். ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. நன்றி.